வணக்கம், ஜெயஹிந்த். operation sindoor இதோட 7வது அப்டேட். இந்த அப்டேட் போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஒரு சப்ஸ்கிரைபர், நம்ம எம்எம்கே சேனலோட சப்ஸ்கிரைபர் ஆஸ்திரேலியாவிலிருந்து நமக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்குறாங்க, சஜஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா, பாரம்பரியமாக யுத்த காலங்களில் நம்ம நாட்டில் எப்பயுமே குலதெய்வங்கள், காவல் தெய்வங்கள், ஊர்காவல் தெய்வங்கள், எல்லை சாமிகள்னு சொல்லக்கூடிய இவங்களுக்கு அந்த வழிபாட்டை அதிகப்படுத்தியிருக்காங்க. அந்த காலகட்டங்களில் இது இருந்திருக்குது. இப்போ நம்ம மக்கள் எல்லாருமே நகர்ப்புறங்கள் அதிகமாக வசிக்க ஆரம்பித்த பிறகு இந்த குலதெய்வ வழிபாடு நிறைய பேர் குலதெய்வமே தெரியாமல் கூட இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஊர்காவல் தெய்வங்கள் இதெல்லாம் நம்ம பெரிய அளவில் கண்டுக்காமல் கடந்து வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்றது அவங்களுடைய ஒரு மிக முக்கியமான கருத்து. அதில் நான் ஒத்தும் போகிறேன். ஸோ அவங்களுடைய கோரிக்கை, நம்ம நாட்டு மக்கள் எல்லாருமே நம்மளுடைய குலதெய்வங்கள், எல்லை சாமிகள், ஊர்காவல் தெய்வங்கள் இந்த மாதிரியான தெய்வங்களை வழிபடும் பொழுது அது நாட்டோடைய இராணுவத்துக்கும் நாட்டோடைய பாதுகாப்புக்கும் ஒரு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எப்பயுமே தெரியும். குலதெய்வம் போகிறது, ஒரு ஆட்டன்னு சொல்லி ஒரு பலி கொடுக்கறது, இந்த மாதிரியான இது இருக்கும். நம்பாதவங்களுக்கு, நாத்திகர்களுக்கு தயவுசெய்து இதை ஸ்கிப் பண்ணிடலாம். பட் அவங்க சைட்லேருந்து ஒரு முக்கியமான கோரிக்கையாக வச்சுருக்காங்க, பண்ண முடிஞ்சவங்க பண்ணுங்க. ஓகே, இப்போ மிக முக்கியமான அப்டேட். நேற்று இந்தியா கொடுத்த மரண அடிக்கு பிறகு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறையா சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு, இந்திய விமானங்கள் கீழே விழுந்துருச்சான்ட்டு. திரும்ப திரும்ப சொல்கிறேன், தயவு செய்து அந்த மாதிரி பதிவுகளுக்கு ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க. அதை யாருக்காவது டேக் பண்ணி அதில் கேள்வி கேட்காதீங்க. மூணாவது, அதை ஃபார்வேர்ட் பண்ணாதீங்க. நாலாவது, உளவியல் ரீதியாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஒரு விமானம்லாம் தாக்குதல் நடந்து கீழே விழுந்திருந்ததுன்னா, போன முறை விங் கமாண்டர் அபிநந்தனோடைய விமானம் விழுந்ததுக்கு கரெக்டாக 30வது நிமிஷம் இந்திய விமானப்படையோட அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்துச்சு. தயவு செய்து இந்த துருக்கி பாகிஸ்தான்லேருந்து இந்த பண்ணக்கூடிய இங்கே லோக்கலில் இருக்கிற சில கைக்கூலிகள் பண்ணக்கூடிய வேலைக்கு நீங்கள் ஈல்டாகாதீங்க. அந்த மாதிரி கேள்விகளும் கேட்காதீங்க. நிச்சயமாக அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தது அப்படின்றது போது நம்மளோட சேனலில் அதிகாரப்பூர்வமான கன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா நம்ம போடுவோம், கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போடுவோம், வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனல்லையும் போடுவோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வார்லாம் அவங்க தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதன் பிறகு ஒரு இதோடைய எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு இன்டர்நேஷ்னல் தொலைக்காட்சியில் அவங்களுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா நேற்று பேட்டி கொடுக்குறான். அப்போது நாங்கள் ஒரு 5 இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டோம், அது ஒரு மிகப்பெரிய சாதனைன்னு பேசும்போது அந்த நெறியாளர் கேட்குறாங்க, இதுக்கான ப்ரூஃப் என்ன அப்படின்ற போது, சோஷியல் மீடியா நீங்கள் பார்க்கலையா, சோஷியல் மீடியாவில் தான் நிறையா போயிட்டுருக்கேன்ட்டு. இந்த மாதிரி ஒரு ஐக்கியூ இருக்கக்கூடிய, அறிவு இருக்கக்கூடிய ஆள் அந்த நாட்டோடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர். அதுக்கப்புறம் அந்த பெண்மணி கேட்குறாங்க, ஆங்கர் கேட்குறாங்க, எந்த மிசைல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்க, சீனாவோட மிசைல்ஸ் யூஸ் பண்ணி அப்படி சுட்டு வீழ்த்துற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருந்ததுன்னா அதோடைய ரேடார் சிக்னேச்சர் அது எப்படி போச்சுன்றதை ரேடாரை வீடியோ எடுத்து பக்காவாக போடுவாங்க. இந்த முட்டாள்களுக்கு அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இதை சுட்டுட்டோம் அதை சுட்டுட்டோம்னு சொல்லிட்டு இவங்க சோஷியல் மீடியாவில் இவங்க கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவோட விமானப்படை இன்னைக்கு இருந்திருக்கக்கூடாது அந்த அளவுக்கு. ஸோ தயவுசெய்து வதந்திகள் நம்ப வேணாம். இந்த கோழைகள் நேற்று பூஞ்ச் மாவட்டத்தில் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு 1.5 வருடம் நான் கிட்டத்தட்ட அங்கே இருந்த ஒரு இடம், எனக்கே கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதிகளில், அதுவும் குறிப்பாக அங்கே இந்துக்கள் சீக்கியர்கள் வாழக்கூடிய நகர்ப்புற பகுதிகளில் ஆட்லரி பீரங்கி குண்டை போட்டு கிட்டத்தட்ட 15 பேர் குழந்தைகள் பெண்கள் உட்பட கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு துரதிருஷ்டவசமான செய்தி வருது. இந்த மிருகங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய சில அறிவாளிகள், நாங்கள் வந்து நாமும் அவங்களும் ஒன்று தான், புறாவை பறக்க விடுவோம், காக்காவை பறக்க விடுவோம், ஒருதாய் பிள்ளைகள் அமைதின்னு சொல்லிட்டு. போர் சூழல் இருக்கு, நீ மோத வேண்டியது இராணுவத்துக்கிட்ட. இது நாள் வரைக்கும் நம்ம இப்போ இந்த மிசைல் அனுப்பும் பொழுது துல்லியமாக இரவு நேரமாக பார்த்து பொதுமக்களுக்கு சேதம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா அவங்க தீவிரவாதிகளை தாக்குது. ஆனால் இந்த நாய்களுக்கு எல்லையில் கன்னை மூவ் பண்ணி மக்கள் அதிகமாக கூடி வாழக்கூடிய பகுதி, எனக்கு கொஞ்சம் பதறுது அந்த காட்சிகள் பார்க்கும்போது. அதை நான் வந்து நம்ம சேனல்ஸில் போடல, நான் பர்சனலாக இருந்த இடம். அந்த மாதிரியான ஒரு கோழைத்தனமான செயலை இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதோடைய மிக முக்கியமான இடத்துல கவர்மெண்ட் எங்கே மிஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த புகைப்படங்கள் நிச்சயமாக உலக அரங்கில் எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு பப்ளிஷ் பண்ணணும். வழக்கம் போல் இந்த அரசாங்கம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. நீங்கள் காசா இஸ்ரேல் பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் என்ன நடந்துச்சு அக்டோபரில் அப்படின்றத உலகத்துக்கே போட்டு காமிச்சாங்க, வீடியோ போட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் கொல்லப்பட்டது, பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டது, இந்த மாதிரியான இதை எல்லாத்தையுமே எடுத்து போட்டாங்க. நம்ம சைடில் இந்த பொறுக்கி இராணுவத்துக்கு இவங்க செய்யக்கூடிய இந்த கோழைத்தனத்துக்கு மீடியா ப்ரொஜெக்ஷனே இல்லாமல் போகுது அப்படின்றது தான் ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு இது. சரி, இதுக்குண்டான பவரில் நம்ம கிடையாது, சொல்கிறது நம்ம ரெக்வஸ்ட் பண்ணுறது நம்மளுடைய கடமை. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஸோ இது மிக முக்கியமான அப்டேட் என்னன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த சம்பவம் நடந்த பிறகு இராணுவ தளபதி உபிந்தர் அவர்கள் படை லோக்கல் கமாண்டர்ஸ், அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் கமாண்டர்ஸ்க்கு என்ன வேணால் ரெஸ்பான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுக்குறாரு. அதன் பிறகு இந்தியாவுடைய இராணுவம் கடுமையான பதிலடியை நம்மளுடைய பீரங்கி ஆர்ட்லரி பீரங்கியை யூஸ் பண்ணி கடுமையான பதிலடியை கொடுக்குறாங்க. ஒரு கம்ப்ளீட் பேட்டரி, 6 பீரங்கி சேர்ந்த ஒரு பேட்டரின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு கம்ப்ளீட் பேட்டரி, 6 கன்னு, ஒரு ஆஃபீஸர், மொத்தம் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 13 பாகிஸ்தானிய வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் இங்கே கொல்லப்பட்டிருக்காங்க. இது ஒரு கன்ஃபர்ம்டான நியூஸு. இதுக்குண்டான வீடியோஸ்லாம் சீக்கிரம் வெளியில் வரும் பாருங்க. இந்த மிருகங்களுக்கு இந்த மாதிரியான பதிலடி கொடுத்தா மட்டும்தான் போகும். இந்தியாவுடைய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாக்குதல் எல்லாமே பஞ்சாப் பகுதிகளை நோக்கி தான் இருக்கு. இவங்க நம்மளை வந்து சீண்டிட்டு இருக்காங்க, சிந்து பகுதிகள் எல்லாம் இருக்குன்னு சீண்டிட்டு இருக்காங்க. பட் லாகூரை தவிர நம்ம பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாபை தான் குறிப்பாக குறி வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 2 மாதம் முன்னாடியே பாவல்பூரை கை வைக்காத வரைக்கும் இவங்க திருந்த மாட்டாங்க, பஞ்சாபை அடிச்சாதான் இவங்க அடங்குவாங்கன்னு சொல்லிட்டு பக்காவா நம்மளுடைய இராணுவம் அந்த வேலையை தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். இப்போ இன்னைக்கு காலையில விடிய காலையில வரக்கூடிய செய்திகள், இது வீடியோஸ் இருக்கு, இன்னும் கன்ஃபார்ம்டா வெளியில வரல. பட் கிட்டத்தட்ட இது உறுதியா இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது அம்ரிஸ்தரை தாக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க உள்ள வராங்க. நேற்று இன்னைக்கு விடிய காலையில ஒரு 3 மணிக்கு காலையில வாக்குல பாகிஸ்தானிய விமானங்கள் இந்தியாவோட ரேடார் ஏர் டிஃபென்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் ஜோனுக்குள்ள வராங்க. இந்த சமயத்துல நம்ம வச்சிருக்கக்கூடிய S-400 activate பண்ணி 2 JF-17 ரக பாகிஸ்தான் போர் விமானங்கள், 1 J-10CE வகை விமானங்கள் இது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகள் வருது. இதோடைய டெப்ரிஸ் இது இந்திய பகுதிகளுக்குள்ளதான் விழுந்திருக்கும் அப்படின்ற செய்திகள் வருது. அதோட போட்டோஸ் வீடியோஸ் வருது. பட் அன்கன்ஃபார்ம்டா நம்ம அஃபிஷியலாக இவங்க சொல்லுவாங்க, அப்போ பார்த்துக்கலாம். பட் இந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அம்ரிஸ்தர் நகரத்தில் நேற்று நைட்டு பிளாக் அவுட் பண்ணாங்க, சைரனும் ஒழிச்சது. இது அம்ரிஸ்தர்லேருந்து நம்ம நண்பர்கள் நேரடியாக நமக்கு சொன்னது. ஸோ இந்த விஷுவல்ஸ் வர்றதையும் அவங்க சொன்ன டைமிங்கையும் இன்றைய இணையத்தில் வரக்கூடியதையும் பார்த்தா ஓரளவுக்கு கொராபரேட் பண்ணி பார்க்கும்போது நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரியுது. ஸோ சீன விமானங்கள் அதோடைய தரம், அதோடைய உண்மையான போர்த்திறன் என்ன அப்படின்றத சோதிக்கிறதுக்கான ஒரு பொன்னான வாய்ப்பு இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. இதை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மிசைல்ஸ், இவங்களுடைய முன்னாள் இராணுவ தளபதியுடைய பெண் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அசீம் முனீரோடைய வீட்டோட அட்ரஸை நாங்கள் தரோம், அசீம் முனீரோட கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய பஞ்சாப் சிஎம்மான மரியம் நவாஸோட அட்ரஸ் நாங்கள் தரோம், இந்த 2 இடத்துல தான் அவன் எங்கேயாவது இடத்துல இருப்பான், அவனை குண்டு போட்டு தீத்துருங்க, பாகிஸ்தான் மக்களை விட்டுருங்க, நாங்கள் இதுக்கு மேலே சண்டை போடுறதுக்கான இது எங்களுக்கு கிடையாது, இவங்க இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள் நீங்கள் கொண்டுட்டீங்கன்னா அந்த நாடு நிம்மதியாக இருக்கும், எங்கள் நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்த மாதிரி இருக்கும். இதை சொல்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஹீல்னு சொல்லி இதுக்கு முன்னாடி அவங்களுடைய இராணுவ தளபதி, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இராணுவ தளபதியாக இருந்தார், அவருடைய பெண். இதுதான் அவங்க உள்ள இருக்கக்கூடிய சென்டிமெண்ட். வழக்கம் போல அசீம் முனீர் இப்போ எங்கே அப்படின்றதும் தெரியல. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வச்சிருக்கக்கூடிய மிசைல், அப்தாலி மிசைல் நாங்கள் 100 ஏவிடுவோம், இந்தியாவை தாக்கிடுவோம், தென்னிந்தியாவை தாக்குவோம், வட இந்தியா, இப்போ இந்த இதுவும் வந்துகிட்டு இருக்கு, தென்னிந்தியாவை தாக்குவோம், இது அதுன்னு சொல்லிட்டு. ஒரு அடிப்படை அறிவு இருக்கவங்க யோசிச்சு பாருங்க. அகமது ஷா அப்தாலின்ற அந்த ராஜா ஆப்கானிஸ்தானை ஆண்டார். அந்த ஆப்கானிஸ்தானை அந்த ராஜா ஆளும் பொழுது பாகிஸ்தான் உருவாகவே இல்லை. எவனாவது அடுத்த வீட்டு அப்பம் பேரை தன்னோட குழந்தைக்கு வைப்பானான்னு பார்த்தீங்கன்னா இது பாகிஸ்தான் தான். இவங்களுடைய ஐடென்டிட்டி என்ன அப்படின்றதுக்காக, இவங்க எவ்வளோ பெரிய ஐடென்டிட்டி கிரைசிஸ்ல வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றதுக்காக இந்த ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் உங்களுக்கு.
இப்போ நீங்க போன இப்போ நடந்த தாக்குதல் இந்த 9 இடங்களை இந்தியா குறி வச்சு தாக்குனது, இது அமெரிக்கா பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் உலகம் முழுக்க பப்ளிசைஸ் பண்ணி நெட்ஃப்ளிக்ஸ்ல இந்நேரம் சீரியல் எடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க, ஹாலிவுட்ல திரைப்படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்மளுடைய பிஆர் அப்படின்றது ரொம்ப வீக்காக இருக்கு. இந்த 9 இடங்களை தாக்குனதை நீங்க ரொம்ப லைட்டா எடுத்துக்காதீங்க. இன்னும் தாக்கணும், இன்னும் தாக்கணும். பொதுமக்களுக்கு இதோட புரிதல் வேணும். இது சாதாரண நிகழ்வு கிடையாது, சாதாரண ஆப்ரேஷன் கிடையாது. சைனாவுமே இப்போ உட்காந்து இந்தியாவை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு யோசிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு உலக நாடுகளுக்கு நம்ம உணர்த்தியிருக்கோம். இஸ்ரேல் செய்ததை விட ஒரு ஸ்டெப் லார்ஜ் லெவல் அதிகமான ஒரு ஆப்ரேஷன், அந்த அளவுக்கு துல்லியமா பிளான் பண்ணி உள்ள போய் ஒரு நாட்டோட உள்ள போய் 9 இடங்கள்ல எதிரி நம்மளை அடிச்சிட்டான். 22ஆம் தேதி நம்மளுடைய மக்களை கொன்னு இருக்கான். எந்த அளவுக்கு அவன் அலர்ட்டா இருப்பான் அப்படின்னு பாருங்க. அமெரிக்காவுடைய விமானங்கள் இருக்கு, சைனாவுடைய ரேடார் இருக்கு, சைனாவுடைய இத்தனையும் வச்சு கண் கொத்தி பாம்பா பார்த்துட்டு இருக்கோம். கண்ணில் மண்ணை தூவிட்டு நம்மளுடைய விமானப்படையை அடிச்சிருக்காங்க, நம்மளுடைய இராணுவம் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற போது இதோடைய லெவல் என்ன அப்படின்றத யோசிங்க. அதில் நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் ஷேர் பண்ணியிருக்கோம், டெலிகிராம்லையும் பண்ணியிருக்கோம். இந்த மர்கஸ் சுபான் அல்லா, நான் ஏற்கனவே என்னோட ட்ரீம் டார்கெட்டுன்னு நான் இராணுவத்தில் இருக்கும்போது நினச்சி என்னைக்கா ஒரு நாள் வாய்ப்பு கிடைச்சா அதை காலி பண்ணணும் அப்படின்ட்டு பக்காவாக டெமாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க. மசூத் அசாரோடைய குடும்ப உறுப்பினர்கள் ஒரு 14 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய சடலங்களுக்கு சவப்பெட்டியில வச்சு இவங்க பாகிஸ்தான் கொடியை போட்டுருக்காங்க. தீவிரவாதிகளுக்கும் தீவிரவாதி குடும்பத்துக்கும் தேசிய கொடியை போத்தக்கூடிய ஒரு கேடுகட்ட நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான். அதுவும் இப்போ நம்ம பார்க்க முடியுது. அங்கே இருக்கக்கூடிய கொல்லப்பட்ட தீவிரவாதிகளுடைய இறுதி ஊர்வலத்தில் இராணுவ அதிகாரிகள் சீருடையில போய் பேட்சை போட்டுக்கிட்டு தொப்பியை போட்டுக்கிட்டு சல்யூட் அடிக்கக்கூடிய கேவலத்தை வந்து உலகத்திலே வேற எந்த நாட்டிலையுமே பார்க்க முடியாது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க டார்கெட் பண்றது பூஞ்ச், ரஜோரி, அக்னூர் போன்ற பகுதிகளில் ஆர்ட்லரி கன்னை இந்தியாவுடைய இராணுவ மையங்கள் மேல தாக்காம திருப்பி விட்டு பொதுமக்கள் மேல தாக்குறது. இதுல உள்ள இருக்கக்கூடிய சில புல்லுருவிகளும் எங்க இந்துக்கள் சீக்கியர்கள் அடர்த்தியா இருக்காங்க அப்படின்னு பார்த்து அந்த இடத்துல தாக்க வேண்டியது. கிட்டத்தட்ட 12 இஸ்லாமியர்களும் இறந்து போயிருக்காங்க. ஸோ நம்ம மக்கள் அப்படின்றது இன்னைக்கு காஷ்மீர் மக்களுக்கு அளவுக்கு அதிகமான வெறுப்பு பாகிஸ்தான் மேல வந்திருக்கு. அதுல இருக்கக்கூடிய ஒரு 5-10% புல்லுருவிகள் இருக்க தான் செய்வாங்க. ஆனா மெஜாரிட்டி ஆஃப் மக்கள், நம்மளுடைய காஷ்மீர் மக்கள் கண் கூட இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இது முதல் முறை அவங்க பார்க்கல. ஒரு ஒரு முறை யுத்தம் வரும்போதும் பொதுமக்கள் மேல குண்டு வீசி தாக்குறது அப்படின்ற ஒரு கேடுகட்ட கேவலமான ஒரு வேலையை இந்த ராணுவம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேல உயிரிழப்பை தடுக்கணும். ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷன் கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்கணும். இவங்களெல்லாம் உடனடியாக மூவ் பண்ணி ஆகணும். இந்த இடத்துல கொஞ்சம் சுணக்கமா இருந்திருக்கிறாங்கன்றதான் என்னுடைய ஒரு கமெண்ட், விமர்சனமாகவே நான் வைக்கிறேன். நிச்சயமா அங்க இருக்கக்கூடிய மக்களை இது பண்ணியிருக்கணும். ஒன்று, குறிப்பிட்ட நகரப்பகுதிகளை எங்களை தாக்குறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எல்லை லைன் ஆஃப் சைட்ல இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்மளோட காஷ்மீரி முஸ்லீம்ஸ் இருப்பாங்க. அவங்கள குறி வச்சு தாக்குறது. ஏன்னா அவங்க எல்லாமே ஜாயின்ட் ஃபேமிலியா இருப்பாங்க. ஒரு 8-10 பேர் ஒரு வீட்டில் இருப்பாங்க. ஏன்னா மலைப்பகுதிகளை நீங்கள் பெருசா பெருசாலாம் வீடு கட்ட முடியாது. இப்போ இந்த மாதிரியான செயல்களை செய்யறதுக்கு இந்திய ராணுவம் இன்னும் கடுமையான பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனு. அதை கொடுத்து விட்டும் இருக்காங்க. இப்போ இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா இப்போ குறி வச்சு தாக்குறது குஜரன்வாலா, லாகூர். லாகூர் விமான நிலையத்தில் ஒரு ட்ரோன், சூசைட் ட்ரோன் ஒன்று பறந்து போய் அங்கே வெடிக்கக்கூடிய சவுண்ட் வருது. லாகூர் முழுக்க எமர்ஜென்சி சைரன்ஸ் இதாகுது, ஆம்புலன்ஸ் மூவ் ஆகிறத பார்க்க முடியுது. இதெல்லாம் லாகூர்லேருந்து அவங்க மக்கள் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. அந்த வீடியோஸையும் நம்ம சேனல்ஸில் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ லாகூரை இந்தியா தாக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற செய்தி அன்அஃபிஷியலாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி குர்ஜன்வாலாவை தாக்குற செய்தியும் கிட்டத்தட்ட அன்அஃபிஷியலாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த எல்லை பகுதிகளில் இந்தியா செய்யக்கூடியது பதிலுக்கு பதில் பீரங்கி தாக்குதல்னு இல்லாமல் இவங்களுடைய நகரங்கள், நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் operation sindoor முடியலை, இது ஜஸ்ட் தொடக்கம் தான் அப்படின்ட்டு. இப்போ ரெண்டாவது நாள் இந்த இடத்துல போயிட்டு இருக்கு. லாகூர் இன்னைக்கு மிகப்பெரிய ஆபத்துல இருக்கு. இவங்க அமிர்தசரஸ்ல வந்து படம் காமிக்கணும். இவங்களுக்கு எப்பயுமே அந்த சீக்கியர்களுடைய புனித ஸ்தலமான பொற்கோயில் எப்பயுமே ஒரு பெரிய டார்கெட்டா இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் கிட்ட வராங்க அப்படின்ற போது நம்மளோட S-400 activate ஆகுது. அப்ப இவங்களுக்கு ஒரு கவுண்டர் அஃபென்சிவ் கொடுக்கணும் அப்படின்ற போது இவங்களை கை வைக்க வேண்டிய இடம் லாகூர் தான். ஸோ லாகூரை நோக்கி, அதுவும் ஒரு மிலிட்ரி ஏர்போர்ட் மேல ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக் நடந்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இதுல என்னென்ன மாதிரியான ஆயுதங்கள் யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற ஒரு அனாலிசிஸ்ல அடுத்த வீடியோல பார்க்கலாம். பட் லாகூர் குறிவைக்கப்படுது, அதே மாதிரி குர்ஜன்வாலா வந்து குறிவைக்கப்படுது. இதுல இவங்க ஆம்புலன்ஸ் ஆக்டிவேட் பண்ணி எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணி ஏர்போர்ட் கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ண பிறகும் அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரோன் ஹிட் ஒன்று நடந்திருக்கு. அவசர அவசரமாக அவங்க போர் விமானங்கள் பறக்கக்கூடிய வீடியோலாம் கிட்டத்தட்ட நம்ம இந்த காணொலி ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த டைம்ல லைவா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு டீட்டெயில் அப்டேட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.